தஞ்சையின் இலக்கிய அடையாளமாக இருக்கின்ற பேராசிரியர் இலக்கிய மாமணி அவர்கள் தலைமை உரையாற்றுவார். நண்பர்களே, சரி. அன்பிற்கினிய நண்பர்களே, இப்பொழுது நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி முடிந்திருக்கிறது. முதலாவதாக வாழ்த்தரங்கம் துவங்குகிறது. மூத்த குடிமக்கள் பேரவையின் ஒருங்கிணைப்பாளரும் சட்ட ஆலோசகரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர் அன்பரசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவின் தலைவர் என்னுடைய ஆசிரியர், என்னுடைய ஆசான் உயர்திரு ஆர்கே அவர்களே. ஆசான் சொல்றவங்க எனக்கு சார் வந்து தமிழாசிரியராக இருந்தாங்க. எப்போன்னா 1969இல் நான் வல்ல ஸ்கூலில் படித்தேன். அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து அங்கே அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டராக வல்லத்தில் வேலை புரிஞ்சாங்க, வேலை பார்த்தாங்க. அப்போ எங்கள் அத்தா கூட ரெண்டு பேரும் அங்கே வேலையில் இருந்தாங்க. அப்போ வந்து சார் எனக்கு தமிழ் எடுத்தாங்க. அறிஞர் அண்ணா இருந்தப்போ தான் நான் வந்து ஏழாவது படிக்கிறப்ப தான் அறிஞர் அண்ணா முதலமைச்சர் வந்து இறந்து போனார். மறு வருஷம் ஒரு படத்திறப்பு நடந்துச்சு, அறிஞர் அண்ணாவுடைய படத்திறப்பு. சார் தான் படத்தை திறந்து வச்சாங்க. இன்னும் அவர் சார் அந்த நிகழ்ச்சியில் பேசுனது, நான் இப்போ எட்டாவது மாணவன், சார் அந்த நிகழ்ச்சியில் பேசுனது எனக்கு இன்னும் மனக்கண் முன்பே நிற்கிது.
அவர் அண்ணா எப்படி இருப்பார், எப்படி நடந்து வருவார், கையில் ஒரு பேக் வச்சிருப்பாரு, அண்ணாவோட குணாதிசயம் என்ன, அமெரிக்காவில் போய் எப்படி பேசினாரு, இங்கே எப்படி பேசினாரு, எப்படி எப்படி வந்தாருன்னு சார்கிட்ட கேட்டுட்டு தான் எல்லாம் தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு சார் வந்து தேவாரத்தை பற்றி பேசுவாங்க, திருவாரத்தை பேசுவாங்க, எந்த இதாக இருந்தாலும் பிரமாதமாக பேசுவாங்க. தொடர்ந்து அதுலேருந்து எனக்கு சார் வந்து எங்கள் ரோட்டரி கிளப் மீட்டிங்லாம் கூப்பிட்டுருக்கோம். மிகவும் திறமை வாய்ந்தவர். அவர் இப்போ இருக்கிறது நம்மளுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. சார் தேவாரம் சார் மாதிரி தெரியாது, திருக்குறள் தெரியாது, அந்த அளவுக்கு சார் சிறப்பானவர். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவராக இருந்துட்டு எப்படி இந்த அளவுக்கு சமுதாய பணியில் ஈடுபடுறாங்கன்னு தெரியலை. தஞ்சாவூரே நம்பர் 1 இவங்க தான். மருத்துவராக இருந்துட்டு எல்லா பணிகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த நிகழ்ச்சிக்கு வந்துடுறாங்க, எந்த ஃபங்க்ஷனுக்கு பதவி கூப்பிட்டாலும் வந்துடுறாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக இந்தியாவுடைய பாரத பிரதமரே புகழ்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அவர் ஒரே ஆள் நம்ம மணிமாறன் தான். அவர் மோடியோட பார்த்துருப்பாரா பேசியிருப்பாரான்னு எனக்கு இன்னும் தெரியலை. அவர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தப்போ பிரமாதமாக வந்து பார்த்தீங்களா சார், நீங்கள் மோடியா பேசியிருக்கீங்களா? அந்த அளவுக்கு பேசி அன்னைக்கு தான் அவரை முன்னாடியே தஞ்சாவூர் பகுதியில் உள்ளவங்களுக்குலாம் அவரை பற்றி தெரியும். இப்போ அவர் பேசி வந்து இவருடைய சிறப்பை இன்னும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பண்ணிட்டாப்புல. பொதுவாக வந்து ஆசிரியர்கள் தான் கவிதைகள் எழுதுவாங்க, நூல்கள் எழுதுவாங்க. ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் ஓய்வுக்கு முன்னாடி சும்மா வீட்டில் இருப்பாங்க, அவங்க ஏதாவது கவிதை எழுதுவாங்க. சார் வந்து ஒரு பொதுப்பணித்துறையில் வேலை பார்த்தவர் தொடர்ந்து இது வந்து 8 புக்கு எழுதியிருக்காரு. இது 9வது புக்கு. எல்லா புக்குமே அருமையாக இருக்குது. எங்கே எங்களுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னா இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு. அது மாதிரி இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணுவான் ஆஃபீஸ் வந்துட்டு. அது மாதிரி இருக்கிறப்ப சார் எப்போ தான் புக் எழுதுறான்னு தெரியல. அதே மாதிரி வந்து நம்ம பேராசிரியர் விஜயராமலிங்கம் நிறையா சேவை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஈரோட்டு நண்பரோட சேர்ந்து நிறையா சேவை பண்ணிட்டு இருக்காரு. மூத்த குடிமக்கள் பேரவைக்கு நம்ம ராஜமாணிக்க சார் ரொம்ப சேவை பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய மாப்பிள்ளை அன்பழகன் இருக்காரு. அன்பழகன் எனக்கு ஏன்னா நானும் அவரும் ஒன்றா படித்தோம், 9வது ஒன்றா படித்தோம் ஆர்கேஎம் ஸ்கூலில். அது மாதிரி சார் வந்து தொடர்ந்து புத்தகம் எழுதிட்டு இருக்காரு. நான் இன்னொரு நிகழ்ச்சிக்கு போகணும், அதனால் சார்ட்ட ஃபஸ்ட்டு பேசிக்கிட்டு புறப்படுறேன். நான் பிரம்மகுமாரிகள் நிகழ்ச்சி ஒன்று ஈபி காலையில் நடக்குது. அது மாதிரி சார் வந்து தொடர்ந்து பல்வேறு மற்றும் வரைந்துள்ள மூத்த குடிமக்கள் பேரவை சார்ந்தவர்களே, நம்ம ராமதாசுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சார் வந்து தொடர்ந்து 100 ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் மொத்தம் 100 புஸ்தகம் எழுதுங்கிறது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் ராஜமாணிக்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு நூலாசிரியர் கைநாடை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்.
மனித உடலில் எந்த பகுதியில் அடிபட்டாலும் வலிக்கும். மருந்திட்டால் உடலில் ஏற்படும் வலி மருந்துக்கு போய்விடும். மனதில் ஏற்பட்ட வலிக்கு மருந்தால் தீர்க்க முடியாது. காதில் காது குத்துவதில் அடையாளம் இருக்கும், வலி மறைந்துவிடும். முதுகில் குத்தினால் அடையாளம் இருக்காது, ஆனால் வலி மறக்காது போன்ற அற்புதமான கவிதைகள் அடங்கிய நூல் சிந்தனையில் மலர்ந்த கவிதைகள். அது வெளியில் விற்பனைக்கு இருக்கிறது. அடுத்து வாழ்த்துரை வழங்க ஏடகம் இலக்கிய அமைப்பின் நிறுவனரும் தலைவருமான எங்கள் அன்பு நண்பர் முனைவர் மணிமாறன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
சிந்தனையில் மலர்ந்த கவிதைகள் என்கின்ற இந்த இனிய நூல் வெளியீட்டு விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கக்கூடிய இலக்கியத்தின் அடையாளம் பேராசிரியர் பெருந்தகை தமிழ் பரிதி ஐயா இரா கலியபெருமாள் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். வரவேற்புரையோடு நிகழ்ச்சி தொகுப்பினை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் கவிஞர் கவியருவி வல்லம் தாஜ்பால் அவர்களே, நூலினை பெற்று வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய தஞ்சையின் மிக முக்கியமான மருத்துவரும் கவின்மிகு தஞ்சை இயக்கத்தின் தலைவருமாகிய மருத்துவர் அம்மா ராதிகா மைக்கேல் அவர்களே, எனக்கு பின்னால் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் மருத்துவர் ஐயா மாதுரை அவர்களே, என்றும் என் அன்பிற்குரிய பேராசிரியர் பெருந்தகை, மக்கள் சிந்தனையின் சிந்தனை பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா கோ விஜயராமலிங்கம் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி சென்ற சட்ட ஆலோசகர் அருமை சகோதரர் அன்பரசன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரியின் இணை பேராசிரியர் சகோதரர் ராசமாணிக்கம் அவர்களே, மூத்த குடிமக்கள் பேரவையின் தலைவர் ச. ராசமாணிக்கம் அவர்களே, அரிமா தலைவர் எஸ். குருநாதன் அவர்களே, இறுதியாக எதிர்ப்புரை வழங்க இருக்கும் நூலாசிரியர் கவிஞர் அருமைக்குரிய சகோதரர் நா. ராமதாஸ் அவர்களே, வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் ஐயா அன்பழகன் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, பேராளர்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் வணங்கி மகிழ்கின்றேன். நூலாசிரியருக்கு இது 9வது நூல். முதல் நூல் எய்ட்ஸை வெல்வோம், 2 பதிப்புகள் வந்திருக்கு. இரண்டாவது நூல் ஒவ்வொன்றும் உதவிடும் உங்களுக்கு, 6 பதிப்பு மறுபதிப்பு கண்டிருக்கிறது. ஒரு வெற்றிகரமான நூல் இந்த நூல். மூன்றாவது நூல் சிந்தனை தூண்டில், நான்காவது நூல் இறையின் தாயே போற்றி, ஐந்தாவது நூல் இசைத்தமிழ் சாரல், ஆறாவது நூல் மனோரஞ்சிதம், ஏழாவது நூல் ஒருவன் உண்டெனில், எட்டாவது நூல் கிராமத்தை தேடி, ஒன்பதாவது நூல் சிந்தனையில் மலர்ந்த கவிதைகள் என்ற இன்று வெளியிடக்கூடிய இந்த நூல். வழக்கறிஞர் பேசி சென்றது போல பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்று தமிழ் மீது உள்ள பற்றால், இலக்கியத்தின் மீது ஏற்பட்ட காதலால் அவர் இந்த நூல்களை உருவாக்கி படைத்து தந்துள்ளார். எனக்கு ஐயா எப்ப தொடர்புன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டாவது நூல் ஒவ்வொன்றும் உதவிடும் உங்களுக்கு 6 பதிப்பு கண்ட நூல். அந்த முதல் பதிப்பு அந்த நூலை வெளியிட்டுட்டு அப்போ ஆட்சியராக இருக்கவங்க ஐயா சண்முகம் அவர்கள், அவரும் இந்த நூலை பற்றி நிறைய பாராட்டினார். நூலகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு அந்த நூல் பெருமையாக இருந்தது. இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூகத்தில் நிறைய படிச்சிருக்கிறாங்க இளைஞர்கள், எல்லாத்தையும் பட்டம் இருக்கும், பிஎம்பா பிடெக்கம்மா எம்ஏம்பா, இதுக்கு என்ன கேட்டீங்கன்னாலும் தெரியாது.
ஒரு வங்கியில் போய் ஒரு 500 ரூபா கட்டணும், செலான் எடுத்து கட்டணும் அப்படின்னா கூட அதுக்கு அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது தெரியாத நபர்களை நிறையா பார்த்துருக்கிறேன். அந்த வகையில் இவருடைய ஒவ்வொன்றும் உதவிடும் என்ற நூல் வந்து ரொம்ப மிக மிக பயனுள்ள நூல். அரசு துறைகள் இருக்கக்கூடிய விண்ணப்பங்களை எவ்வாறு பெறுவது, அரசு நலத்திட்ட உதவிகளை எவ்வாறு பெறுவது, அந்த விண்ணப்ப படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது, யாருக்கு அனுப்புவது, இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பு. அது ஒரு ஓட்டுநர் உரிமம் வாங்க வேண்டுமா, பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்ய வேண்டுமா, இதற்கெல்லாம் இந்த தேவை நிறைய இருக்குது. எல்லாம் கிடைக்கிது, இணையத்தில் கிடைக்கிது, எல்லாம் கிடைக்குது சொல்கிறாங்க ஒழிய அங்கே வந்து நிற்கும் போது தான் பார்த்தோம்னா கஷ்டமாக இருக்குது. டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிறேன், பேராசிரியர் பார், பாரதிதாசன் யூனிவர்சிட்டி போனோம்னா சார் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுங்க பார், எல்லாம் சந்தேகம். இப்போ இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய, நிறைவு செய்யக்கூடிய ஒரு அருமையான நூலாக அந்த நூலை நானும் பார்த்து உணர்ந்தேன். அன்றைய ஆட்சியரும் அதை பார்த்து பெருமிதப்பட்டார். ஒரு தகவலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல். இதே போன்று இன்றைய நிலையில் கூட நிறைய செய்திகளை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டியிருக்கின்றது. இப்போ நிகழ்ச்சி கிளம்பி வரும்போது கூட செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளியை பற்றி நாளிதழ்லேருந்து கேட்குறாங்க, அதோட வரலாறு என்ன. நிறைய பேருக்கு தம்கம் மைதானம்னு தெரியும், தம்கம் மைதானத்துக்கு பேரு காரணம் என்னன்னு தெரியாது. மதுரையில் கோவலன் பொட்டல்னு இருக்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாது. அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய வரலாற்று செய்திகள், இங்கே இருக்கிற தர்கா எப்போ இருந்தது, யார் காலத்தில் வந்தது. இப்போ அண்மையில் பொறியாளர் ராஜேந்திரன் தஞ்சாவூர் மிகப்பெரிய பொறியாளர், அதை இடிக்காமல் அப்படியே கொஞ்சம் தூரம் நவுத்தி கொண்டு போய் வச்சிருக்காரு. ஒரு கட்டடத்தை, பழமையான கட்டடத்தை நவுத்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு பொறியியல் நுட்பம் இன்னைக்கு இருக்கு. இது போன்ற தகவல்கள் நிறைய இருக்கு. ஜார்ஜ் கோட்டையை பற்றி சொல்லலாம், கவர்னர் மாளிகையை பற்றி சொல்லலாம், எப்போ இடிச்சது, யார் வாங்கினது. ஐயா நிறைய புத்தகங்கள் எழுதுறாரு. இந்த கவிதை புத்தகங்களும் அவருடைய ஒரு பகுதியாக இருக்கட்டும். ஆனால் இது போன்ற தகவல்கள் நிறைந்த புத்தகங்களை அவர் அடுத்தடுத்த நூல்களாக கொண்டு வந்தால் நிச்சயமாக சமூகத்திற்கு மிகப்பெரிய பயனை தரும். எதிர்கால வரலாற்றிலும் அவருடைய பெயர் நிச்சயம் நிலைத்து நிற்கும். ஒரு அழுத்தமான தகவல்கள் இன்று பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு கிடைக்காத ஒரு நிலை இருக்கின்றது. இது போன்ற செய்திகளை தன்னுடைய பதிவாக ஒரு தொகுப்பாக கொண்டு வரலாம். இப்போ பேராசிரியர் இருக்கிறாங்க, அந்த வாழ்வியல் களஞ்சியத்தில் உள்ள செய்திகள் மட்டுமே தொகுத்து பத்திரிகையில் போட்டு.